ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையில் டிஃபன் என்னங்கிறதா இன்றைக்கி வீடியோ பாருங்கள். காலையில் டிஃபன் வந்து ஆப்பம் சுண்டக்கடலை குழம்பு. இதுதான் இன்றைக்கி காலையில் டிஃபன். உடம்பு வேறு சரியில்லை. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் வாய்க்கு எது சாப்பிட்டாலும் இதாக இருக்குது. பாருங்கள், இன்றைக்கி சுண்டக்கடலை குழம்பு இதுதான். ஆப்பம் வந்து எங்கள் வீட்டிலே செஞ்சுருக்கிறோம். ஆப்பம் பஞ்சு மாதிரி இருக்குது ஆப்பம். வாங்க ஆப்பம் சுடுறது காட்டுறேன். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கடாயில் வந்து ஊற்றிடுவோம். மாவு அரைச்சி வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்க, இப்படி போட்டு மூடி வச்சிட்டோம்னா ஆப்பம் ரெடி. இங்கே பாருங்க, நல்லா பஞ்சு மாதிரி வருது ஃப்ரெண்ட்ஸ் ஆப்பம். எடுக்கும்போது பார்க்கலாம். ஆப்பம் போடுறது யார் பார்த்தீங்கன்னா, நம்ம ஆப்பக்கடை அம்மா தான் போடுறாங்க. ஆப்பம் சேல்ஸ் பண்ணுறவங்க அந்த அம்மா யாருன்னு பார்த்தா எங்கள் ஒய்ஃபு தான். பாருங்கள், போட்டுட்ருக்குறாங்க. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நடுவில் வேகணும். நடுவில் மாவாக இருக்குது, அதான் பண்ணிகிட்ருக்குறாங்க. எத்தனை வருஷமாக இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு ஆப்பம் போடுறதுல? ஏங்கம்மா கொஞ்சம் கோவத்தில் இருக்கிறாங்க ஆப்பக்கார அம்மா. ஓகே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சென்டரில் மட்டும் கொஞ்சம் மாவாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் வேகணும். வெந்துருச்சா? ஆ வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இங்கே பாருங்க, அப்படியே பஞ்சு போல் ஆப்பம் வருது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பஞ்சு போல் ஆப்பமா சுட்டுருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த இதுலேயே போட்டு கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆப்பத்தை எவ்வளோ சூப்பராக இருந்திருக்குன்னு. இதான் இன்றைக்கி ஆப்பந்தான் இன்றைக்கி சாப்பாடு. வாங்க சாப்பிட்லாம். வாங்க நம்ம ஆப்பம் அந்த சுண்டல் குழம்பு தொட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். ஆப்பம் சுண்டல் குழம்பு வச்சுருக்குறாங்க. இதில் வந்து இந்த ஆட்டுக்கால் போட்டு செஞ்சுருந்தா பாயா மாதிரி சூப்பராக இருந்திருக்கும். இங்கே பாருங்க, காட்டுற மாதிரி பாரு. குழம்பு அரைச்சி வச்சுருந்தாங்க. குழம்பு சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வந்து கொஞ்சம் ஆப்பத்தை எடுத்து நல்லா இந்த கடலையோடு சேர்த்து நல்லா பரட்டி நல்ல ஒரு பைட் ஒன்று போயிடலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு சாப்பிட்டு நல்லா தான் இருந்துச்சு. ஆட்டுக்கால் பாயா சாப்பிட்டதில்லை இது வரைக்கும். அதான் ஒரு நாள் ஆசை சாப்பிடணுன்னு. ஒரு நாள் செஞ்சு வீடியோவில் போடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் நல்லா ஒரு சின்ன வீடியோ. இன்றைக்கி காலையில் இதான் டிஃபன். இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.